சாலையோர ஆக்கிரமிப்பு மற்றும் அலுவலக நேரம் உள்ளிட்ட காரணங்களால் பல்லாவரம் முதல் தாம்பரம் வரை உள்ள ஜிஎஸ்டி சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், கள விவரம் என விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. பல்லாவரம் முதல் தாம்பரம் வரை செல்லக்கூடிய ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். சென்னை தாம்பரம் அடுத்த அதன் சுற்று வட்டார பகுதியில் வசித்து வரக்கூடிய பொதுமக்கள் சென்னையில் அதிக அளவு பணிபுரிந்து வருகிறார்கள். பணிக்கு செல்வதற்காக தினந்தோறும் காலை நேரங்களில் தாம்பரம், குரோம்பேட், பல்லாவரம், மீனாம்பாக்கம் என அதிகப்படியான வாகனங்கள் ஜிஎஸ்டி சாலையின் வழியாக சென்னை நோக்கி செல்வது வழக்கமாக இருக்கின்றது. இதனால் அடிக்கடி பாதிப்பு, போக்குவரத்து பாதிப்பும் என்பதும் ஏற்படுகிறது. இந்த நிலையில் பல்லாவரம் குரும்பேட்டை ஜிஎஸ்டி சாலையோரம் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளால் தினந்தோறும் குரும்பேட்டையில் இருந்து பல்லாவரம் ஜிஎஸ்டி சாலையில் கடப்பதற்கு முப்பது நிமிடத்திற்கு மேலாவதால் கடும் போக்குவரத்து நெரிசல் என்பதும் ஏற்படுகிறது. இதனால் வந்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்தையுமே சந்தித்து வருகிறார்கள். அதனால் சென்னைக்கு செல்லக்கூடிய நிலை என்பது ஒரு பரிதாப நிலையாகவே அந்த பகுதியில் இருக்கிறது. தற்போது பல்லாவரம் குரும்பேட்டை தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதால் அந்த பகுதியில் வாகன ஓட்டிகள் ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு அவல நிலை என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. தினந்தோறும் காலை நேரங்களில் அதிகமாக இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய நிலையில் போக்குவரத்து காவலர்கள் அதிக அளவு நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் போக்குவரத்தை சீர் செய்வதற்கான நடவடிக்கைகளை காவல்துறை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வாகன ஓட்டிகள் தரப்பில் இருந்து ஒரு கோரிக்கை என்பதும் விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியில் தினந்தோறும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் கூடும் என தெரிந்து கூட இந்த பகுதியில் போக்குவரத்து காவலர்கள் அதிகமாக குவிக்கப்படவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டாகவே இருக்கிறது. தற்போது வரை சென்னை நோக்கி வரக்கூடிய அந்த அந்த பகுதியில் பல்லாவரம், குரும்பேட் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து சென்னை நோக்கி வரக்கூடிய வாகன ஓட்டிகளின் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாகவே இருக்கின்றது. இந்த சாலையில் எப்போதுமே போக்குவரத்து நிறைந்த பகுதியாகவே இருக்கிறது. உரிய நேரத்தில் அலுவலகத்துக்கு செல்ல முடியவில்லை. கல்லூரி மாணவர்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் செல்ல முடியவில்லை. உடனடியாக இதற்கெல்லாம் தீர்வு காணும் வகையில் போக்குவரத்து காவலர்கள் அதிகமாக நியமிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்திருக்கிறது. அபிராமி.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.